ashwagandha ங்கிறது ஐ ஸ்பெஷலுங்க. கண்களுக்கான சிறப்பு மருந்து ashwagandha. இது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதை எப்படி சாப்பிடணும்னு கேட்டிங்கன்னா, 10 வயதுக்கு மேலே இருக்கிறவங்க 1 கிராம், 20 வயதுக்கு மேலே இருக்கிறவங்க 2 கிராம், 30 வயதுக்கு மேலே இருக்கிற எல்லாருமே 3 கிராம். இதுதான் ஃபார்முலா. ஒல்லியாக இருக்கிறவங்க பாலில் கலந்து சாப்பிடணும். குண்டாக இருக்கிறவங்க தண்ணியில் கலந்து சாப்பிடணும். இதுவும் ஃபார்முலா. இது இரவு உணவுக்கு அப்புறம் சாப்பிடணும். இந்த ashwagandha இடுப்புக்கு மேல் உள்ள எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்யும். குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ashwagandha என்பது ஐ ஸ்பெஷலிஸ்ட், கண் சம்பந்தப்பட்ட ஒரு சிறப்பு மருந்து.